வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம அடுத்த திருமணம் எப்ப நடந்தது அப்படிங்கறதுல வரிசையில உதாரண ஜாதகத்துல அடுத்த உதாரண ஜாதகம் பார்க்கலாம். இது வந்து ஒரு உண்மையான ஜாதகம் தான். திருமணம் நடந்து முடிஞ்ச ஜாதகம், சூப்பரான ஜாதகம். விதிகள் அப்படியே பக்காவா பொருந்தி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம வந்துட்டு வீட்டில் வாசல் இருக்கும். நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் அப்படி எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. இப்போ நாங்கள் பிறந்து வளர்ந்தது எப்படின்னா, எங்கள் வீட்டில் சென்டரில் இடையில வந்துட்டு ஒரு வாசல் இருக்கும். அங்கே தான் கட்டல் போட்டு படுத்திருப்போம். அப்போ படுத்துக்கிட்டு நம்ம வந்து வானத்தை பார்த்தோம்னா சந்திரன் அப்படியே எவ்வளவு அழகா தெரியும், எவ்வளவு ஒளி நிறைந்த கிரகம் சந்திரன் அப்படிங்கிறது அப்போ வந்துட்டு அந்த விஷயம் தெரியல. வீட்டுக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒளி நிறைந்த சந்திரன். அப்போ வந்து நம்ம சந்திரன் கூட சொல்ல மாட்டோம், அதைய நிலா நிலா வெளிச்சம் நிலான்னு தான் சொல்லி பழகியிருக்கிறோம். சந்திரன் கூட அப்படிங்கிற பேர் கூட சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா பாருங்க, நம்ம சந்திரன் தான் நம்ம வந்து மனோகாரகன், நம்ம உடலை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். எல்லாமே நம்முடைய உயிரை தவிர எல்லாத்தையும் நம்ம உடம்புல குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான் அப்படிங்கிறது எப்ப தெரிஞ்சிருக்கு நம்மளுக்கு. பாத்தீங்கன்னா சின்ன வயசுல வந்துட்டு கோயிலுக்கு போயிருப்பீங்க நீங்களும். நம்ம நவகிரகங்கள் வந்து கும்பிட்டுருப்போம். ஆனா அந்த நவகிரகங்களை வந்து கடைசியில கும்பிடுவோம். ஏன்டா எதுக்கு இந்த நவகிரகங்களை போய் கடைசியா கும்பிடுறாங்க, சரி ஏதோ கும்பிடுவாங்க போல இருக்கு அப்படிங்கறதுக்காக நம்ம வந்து கும்பிட்டு போயிட்டு வந்திருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த 9 நவகிரகங்கள் தான் வந்து நம்ம வாழ்க்கையில பிறந்தது முதல் இறக்குற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளை ஆட்டி படைக்கிற கிரகங்களே இந்த 9 நவகிரகங்கள் தான். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு ஏற்கனவே தெரியும், திருமணத்துக்கு திருமணம் நடக்கணும்னா எது மாதிரி நமக்கு ரூல்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும். 2, 7, 11 லக்னத்துக்கு நீங்க எப்பவும் போல லக்னம் கூகுளில் போட்டு எடுத்துக்கோங்க ஜாதகம். லக்னத்திலிருந்து பாருங்க, இது வந்து விருச்சிக லக்னம் இந்த ஜாதகம். 2, 7, 11ஆம் வீடு தொடர்படையணும். செவ்வாயோட தொடர்பு எப்படியாவது வந்துடணும். பிளஸ் கோச்சாரத்துல குருவுடைய பார்வையில் வந்து வந்துடணும். இது எல்லாமே சுபம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த ஜாதகருக்கு புதன் திசையில சுக்கிரனுடைய புத்தியில திருமணம் நடந்திருக்கு. பாத்தீங்கன்னா சுக்கிரன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 2ஆம் வீட்டுல இருக்காரு, குருவோட வீட்டுல இருக்காரு. 7 லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய புத்தியிலேயே திருமணம் நடந்திருக்கு. ஓகேங்களா? 11ஆம் வீட்டுக்கு அதிபதி யாரு? புதன். புதனுடைய சம்பந்தம் எப்படி வரும்னா 2, 7, 11. புதன் பாத்தீங்கன்னா புதன் சம்பந்தம் வந்துடுச்சு ஆல்ரெடி. புதன் திசையில தான் வந்து, அதாவது 11ஆம் அதிபதியோட திசையில 7ஆம் அதிபதியோட புத்தியில திருமணம் நடந்திருக்கு. சூப்பரா பக்காவா சூட் ஆயிருக்கு. பிளஸ் நீங்க பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு 3 பார்வை இருக்கு. 4 7 8 பார்வையில் இருக்கு. 1 2 3 4. லக்கணத்துக்கு செவ்வாயுடைய பார்வை விழுந்துருச்சு. செவ்வாய் செவ்வாய் வீட்டையே பாக்குறாரு. 4 5 6 7 சந்திரனை பாக்குறாரு 8. இது ஓகே, நீங்க ஒன்றும் பாத்துக்க தேவையில்லை. இப்ப இந்த இதுல வந்துட்டு கோச்சார குரு எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த டைம்ல இந்த வருஷத்துல கோச்சார குரு வந்து மேஷத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கிற காலம். கோச்சார குரு எங்க எத்தனை பார்வை இருக்கு குருவுக்கு? 3 பார்வையில் இருக்கு. 5 7 9. பாத்தீங்கன்னா 5 செவ்வாய் மேல விழுகுது, 7 அந்த புதனுடைய திசை நடத்தக்கூடிய புதனோட மேல விழுகுது, பிளஸ் 9 புத்திநாதன் சுக்கிரன் மேல விழுகுது. ஸோ இது வந்து பர்ஃபெக்டா பக்காவா செட் ஆயிருக்க ஜாதகம். அந்த டைம்ல வந்து கரெக்டான டைம்ல இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்திருக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி ஜாதகங்கள் எப்படியாவது ஒரு ஜாதகம் மேட்ச் ஆகி வரும். வந்துச்சுன்னா நீங்க இதை தாராளமா கோச்சார் குரு மட்டும் நீங்க பாத்துக்கணும். இந்த விதிகள் நீங்க பாத்துக்கணும். இந்த தசா புத்திகள் நடக்குதான்னு நீங்க பாத்துக்கணும். பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் அருமையா வந்து நீங்க எந்த பிரச்சனையும் இல்லாம திருமணத்துக்கு நீங்க ஓகேவா பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி நேயர்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.